அடங்கொய்யால 3 மீட்டிங் ஆரம்பிச்சிச்சு. அன்னைக்கு நீ என்ன பண்ண? தனி விமானத்துல கோவாவுல ஒரு நடிகைய கூட்டிட்டு போன. நீ சொல்ற திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன், 2026 திமுக அங்க அம்மால ஒண்ணும் பண்ண முடியாது. ராஜாஜி அவர்கள் சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தை மூட்டை பூச்சி போல் நசுக்குவேன் என்று சொன்னார்கள். வரலாறு கிடையாது. அம்மையார் அவர்கள் சட்டமன்றத்தில் எனக்கு எதிரியே இல்லை என்று சொன்னார். ஒரு முறை அப்படிதான் அம்மையார் அவர்கள், மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, நான் பாப்பாத்தி, என்னை ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாது. மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, எனக்கு எதிரியே இல்லைன்னாங்க. ஆனா அப்பெல்லாம் மருத்துவமனையில் இருந்தாங்க. அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் செல்கிறார், சென்று வெளியே வருகிறார். பத்திரிகைக்காக கேட்டார்கள், அம்மாவை பார்த்தீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு சொன்னார் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், பார்த்தேன் என்று சொன்னவர்களை பார்த்தேன். ஆனால் எனக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் எனக்கும் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர் சிங்கப்பூர் சிகிச்சைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவர் எங்களுடைய மாண்புமிகு தலைவர் தளபதி மு. திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியில் பெண்கள் மகிழ்ச்சியோடு செய்யறாங்க. அங்க அம்மாள் அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை டைம் இல்லடா பைத்தியக்கார பயில. உன்ன மாதிரி அரலூசு நான் பார்த்ததே இல்லை. டேய் ஏண்டா நான் தெரியாம கேக்குறேன், நாங்க மட்டும் தமிழ்நாட்டுல மட்டுமா டாஸ்மார்க் வைக்கிறோம் இல்லையா? அது இந்தியா ஃபுல்லா நடக்குது, உலகம் ஃபுல்லா நடக்குது. அவன் லூசு, அவன மாதிரி ஒரு லூசு உலக வரலாற்றுல யாரும் கிடையாது. என்னன்னா அதாவது பஞ்சில் அடிச்சுக்கிறான். பை நீலாம் ஒரு தலைவனாடா, அதாவது அடிச்சுக்கிறான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லண்டனுக்கு போறான். லண்டனுக்கு போயிட்டு வந்து எங்களுடைய முதலமைச்சரை வந்து ஒரு மரியாதை இல்லாத பேசுறான். ஏ உன்ன மாதிரி நாங்களாம் எவ்வளவு பேரை பார்த்திருக்கிறோம், நேருவை பார்த்திருக்கிறோம், இந்திரா காந்தியை பார்த்திருக்கிறோம். நாங்க இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் 1949ஆம் ஆண்டுகள் இவர்கள் இளைஞர் குளித்தலையில் போட்டியிடுகின்ற போது சுயேட்சையாக உதய சூரியன். இன்றைக்கு 2025 உதய சூரியன் 75 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம். உங்க Modi என்ன பண்ண? அதுவும் Modi மாதிரி ஒரு திருக்குறள் உலக வரலாற்றில யாரும் பேச முடியாது. ஒரு முறை அப்படிதான் சொல்றாரு Modi. அடே அப்பா, நீருயர நெருப்புயர நெருப்புயர, நம்மாலு போட்டானோ பேஸ்புக்ல மண்ணெண்ண உயர, டீசல் உயர, வக்கால ஓலி கேஸ்ல உயர. தமிழிசை சவுந்தரராஜைய கலைஞர் தலைவர் கலைஞர் உனக்கு சீட்டை கொடுத்தாரு, அதாவது எம்பி சீட்டு. இந்த அம்மா சொல்லுது, என்னை ஹிந்தி ஹிந்தி என்று சொன்னால் எனக்கு கோபம் வரும். அந்த அம்மா அப்படிதான். அடே அப்பா, அதாவது தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். அம்மால தாமரையும் மலராது. அன்றைக்கு நாடாளுமன்றத்துல 47% இன்றைக்கு இந்தியா டுடே பத்திரிகையில சொல்லியிருக்கு. இன்றைக்கு 5% உயர்ந்திருக்கிறது. நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறேன்.
பெண்கள் அடுத்த முறையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் வாக்களிப்பேன் என்று சொல்கிறார்கள். சீமான் பைத்தியக்கார பையன், அவன் அரலூசா முக்காலூசா? அடே அப்ப அவன் சொன்னான் பாரு, ஏண்டா பிரபாகரன் எவ்வளவு பெரிய வந்து ஒரு தலைவன், தலைவர் கலைஞர் அன்றைக்கே வந்து பார்த்தோம் என்று சொன்னால் பிரபாகரனை வந்து அன்னைக்கே சப்போர்ட் செய்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். இவர் வந்து என்னமோ வந்து சமையல்காரனா பேசுறாரு. அவர் எவ்வளவு பெரிய பிரபாகரன் தலைவரை எனக்கு வந்து அப்படியே உக்காந்தாரு. 12 கிலோ வந்து ஆமைக்கறி வச்சாரு. ஆமைக்கு கைமைக்கு பிறந்திருப்பானா உம்மால? அப்புறம் 12 கிலோ எவனா தின்னுவானா? இட்லியை புட்டா கறி வருதாண்ட முட்டாள் பயல. ஏண்டா நீங்களா வாய்க்கிலேயே பேசுவீங்க இல்லையா? திமுக ஒழிப்பேன்றீங்க, இப்ப வேறு வேற வந்துருச்சு. நான் என்ன சொல்றேன்னா அடக்கி வாசி. தப்பி தவறி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிருந்தாருன்னா அடவு வச்சிருப்பார் தமிழ்நாட்டை. இன்னைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க. திருவண்ணாமலையிலே அங்கே மேலே உருண்டு வாரை கீழே வந்து 6 பேர் இறந்து விட்டார்கள். ஆனால் எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஓடோடி செல்கிறார். ஆனால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. 18 மணி நேரம் காத்திருந்தார் என்று சொன்னால் இவர் துணை முதலமைச்சரா, வருங்கால முதலமைச்சரா? அடங்கொய்யால 3 மீட்டிங் ஆரம்பிச்சிச்சு. அன்னைக்கு நீ என்ன பண்ண? தனி விமானத்துல கோவாவுல ஒரு நடிகைய கூட்டிட்டு போன. நீ சொல்ற திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன், 2026ல திமுக அங்க அம்மால ஒண்ணும் பண்ண முடியாது. நான் கிட்டத்தட்ட 15 நாளா சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். பெண்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நேற்று முன்தினம் ஏற்காட்டில பேசுகின்ற போது ஒரு பெண்மணி ஓடோடி வந்தார். சொன்னார், என்ன சொன்னார் தெரியுமா? அம்மா, அதாவது என் மகனை பெத்தது வேசுமா, ஆஸ்பத்திரிக்கு போகணும் 50 ரூபா குடுறா அப்படின்னு கேட்டம்மா, போமான்ட்டாமா. ஆனா கொஞ்ச நேரத்துல மெசேஜ் வந்துச்சுமா, நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் 1000 ரூபாய் போட்டாருமா. நான் அதை எடுத்துட்டு போய் 50 ரூபாய்க்கு ஊசி போட்டேன். நான் மகன் பெத்து வேஸ்ட், ஆனா பெக்காத மகன் மாண்புமிகு மு க ஸ்டாலின் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். நீ நல்லா நடிச்சினா போதுமா, அத திமுக அழிப்பார. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஏன்னா நீங்கெல்லாம் போய் வந்து அட்லீஸ்ட் ஒளியுமாவது பார்க்கணும். நான் சின்ன அடுத்த மீட்டிங் கொடுத்திருக்காரு என்ன அன்பு தம்பி, நான் அதுல நான் விரிவா பேசிக்கிறேன், ஏன்னா சீக்கிரம் முடிக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, அதாவது தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் திமுகவை அழிக்கிறேன்னு சொல்றீங்களே, ஒண்ணு மட்டும் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அழிந்து போயிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒளிந்து போயிருக்கிறார்கள். பக்தோச்சலம் திராவிட முன்னேற்ற கழகத்தை குழி தோண்டி புதைப்பேன் என்று சொன்னார், வரலாறு கிடையாது. ராஜாஜி அவர்கள் சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தை மூட்டை பூச்சி போல் நசுக்குவேன் என்று சொன்னார்கள், வரலாறு கிடையாது. அம்மையார் அவர்கள் சட்டமிடத்தில் எனக்கு எதிரியே இல்லை என்று சொன்னார். ஒரு முறை அப்படிதான் அம்மையார் அவர்கள், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் காப்பாற்றி என்னை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனக்கு எதிரியே இல்லைன்னாங்க. ஆனா அப்பெல்லாம் மருத்துவமனையில் இருந்தாங்க. அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் செல்கிறார், சென்று வெளியே வருகிறார். பத்திரிகைக்காக கேட்டார்கள், அம்மாவை பார்த்தீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு சொன்னார் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின், பார்த்தேன் என்று சொன்னவர்களை பார்த்தேன், ஆனால் எனக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் எனக்கும் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர் சிங்கப்பூர் சிகிச்சைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவர் எங்களுடைய மாண்புமிகு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். ஒரு கவிஞன் குடையை பார்த்து கேட்கிறான், குடையே உனக்கு மழை பிடிக்குமா வெயில் பிடிக்குமா என்று கேட்கிறான். அந்த குடை சொன்னதா, என்னை யார் தாங்கி பிடிப்பார்களோ அவர்களுக்கு நிழலாக இருப்பேன் என்று அந்த குடை சொன்னதாம். அந்த குடை கூட என்னை யார் தாங்கி பிடிப்பார்களோ அவர்களுக்கு நிழலாக இருப்பேன் என்று சொன்னது. ஆனால் நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் தன்னை தாங்கி பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் இந்த தமிழ் சமுதாய மக்களுக்காக நிழலாக இருக்கக்கூடியவர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின். அதில் மாற்று கருத்து கிடையாது. சொன்னதையும் செய்தவர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின், சொல்லாதையும் செய்தவர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். தாய்மார்களே, இந்த எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில கொஞ்சமா 20 மாசம் கொரோனாவில அம்மா சத்தா போக முடியாது, ஆயா சத்தா போக முடியாது. அன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்தாரு. அப்பயே முதலமைச்சர் வந்து சொன்னாரு, 1000 ரூபாய் பத்தாது, நீங்க 5000 கொடுங்க அப்ப சொன்னாரு. அதாவது கஜானா காலி, நாங்க வந்து 1000 தான் கொடுப்போம், நீங்க வேணா கொடுத்துங்க அப்படின்னாரு. அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் சொன்னார், அடுத்த ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வந்த பிறகு மீதி 4000 ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி உடனே 4000 தாய்மார்களை உங்களுக்கு கொடுத்த காரணத்தினால்தான் இவ்வளவு அமைதி காத்தீர்களே அன்பு தாய்மார்களே. தாய்மார்களுக்கு மட்டும் நான் I love என்று சொல்கிறேன். நேரம் எவ்வளவு நேரம் ஆகிறது, எவ்வளவு ஒற்றுமை, எவ்வளவு சிரிப்பு. அதுவும் தாய்மார்களே, தேர்தல் நேரத்துல சொன்னாரு, நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செல்லலாம். எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி, அப்படியா, அது எப்படி முடியும், தமிழ்நாடு முழுவதும் போய் எப்படி செய்ய முடியும்? ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அன்பு தாய்மார்களே, பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். என்ன ஒரு அற்புதம்! முன்பெல்லாம் எடுப்படாத எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில பேருந்து கட்டணத்தை உயர்த்தப்படுவாங்க. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியிலையும் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படுவாங்க. ஆனா இன்றைக்கு பெண்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் கண்டக்டர் கொஞ்சமா பண்ணுவாரு, அதாவது அம்மா டிக்கெட் கொடுமா, உங்க அப்பா விட்டு பசாமா அப்படின்னுவாரு. இப்ப யாராவது வந்து கண்டக்டர் கேட்க சொல்லு, எங்க போறீங்கன்னா நம்ம சொல்றோம் பாரு, எங்க போனா உனக்கு என்ன, நாங்க போவோம் வருவோம், போவோம் வருவோம். ஐயோ, அதுவும் முன்பெல்லாம் நம்ம வீட்டுக்காரர் என்ன பண்ணுவோம் தெரியுமா, டாஸ்மார்க்க போட்டு வந்து அடிச்சு விடுவாரு. அடிச்சு விட்டு நம்ம அம்மா அப்பா அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டா போனா கூட நம்ம அவர்கிட்ட போய் காசு கேட்கணும். இப்ப யாராவது அடிக்க சொல்லு, கொய்யால நீ என்னத்தையாவது என்னை அடிச்சினா எங்களுடைய முதலமைச்சர் இலவசமாக பேருந்தில் பயணம் செய்யலாம் சொல்லியிருக்கிறாரு. நான் ஏற்கனவே பாக்கியலட்சுமி சீரியல் பார்த்துட்டு அந்த விளம்பரத்தை தான் உனக்கு தீஞ்ச தோசை போட்டு கொடுப்பேன், அந்த தீஞ்ச தோசையும் கிடைக்காது. ஐயோ சாமி அப்படிலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி இன்று பயந்து கொள்ளக்கூடிய ஆண்கள் பெண்கள் இன்றைக்கு நெஞ்ச நிமிர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அதுவும் கிராமத்துல எல்லாம் பெண்கள் பேருந்துகளில் ஏறிக்கொண்டு மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சியில் பெண்கள் மகிழ்ச்சியோடு செய்யறாங்க. உங்க அம்மால அந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை டைம் இல்லடா பைத்தியக்கார பயல. உன்ன மாதிரி அரலூசு நான் பார்த்ததே இல்லை. டேய் ஏண்டா நான் தெரியாம கேட்கறேன், நாங்க மட்டும் தமிழ்நாட்டுல மட்டுமாயா டாஸ்மார்க் வைக்கிறோம் இல்லையா? அது இந்தியா ஃபுல்லா நடக்குது, உலகம் ஃபுல்லா நடக்குது. அவன் லூசு, அவன மாதிரி ஒரு லூசு உலக வரலாற்றுல யாரும் கிடையாது. என்னன்னா அதாவது பஞ்சில் அடிச்சுக்கிறான், பை நீலாம் ஒரு தலைவனாடா, அதாவது அடிச்சுக்கிறான். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லண்டனுக்கு போறான். லண்டனுக்கு போயிட்டு வந்து எங்களுடைய முதலமைச்சரை வந்து ஒரு மரியாதை இல்லாத பேசுறான். ஏ இன்னைக்கு கூட எங்களுடைய இன்னைக்கு யூடியூப் நமக்கு வந்து பழி வாங்க போகுது. இன்னைக்கு கூட வந்து பார்த்தோம் என்று சொன்னால் வந்தால் கூட எங்களுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், மாண்புமிகு இளையவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒருவரை தரைக்குருவாக பேச வேண்டாம் என்று சொல்வார்கள். ஆனால் என் தலைவன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை நீ ஒருமையாக பேசினார் என்று சொன்னால் எனக்கு புல்லல்ல புரசல்ல, இந்த இயக்கத்திற்காக கூட எங்களுடைய தளபதியை பேசணும் நான் சும்மா விட மாட்டேன். அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. என் தம்பி தூக்கி போட்டா எனக்கு போதும். அதுதான் திமுக. Modi என்ன பண்ணாரு அதை கேளு. எவ்வளவு கஷ்டம் இல்லையா? இன்னைக்கு என்ன மும்மொழி கொள்கை தேவையா? கொஞ்சம் சப்ஜெக்ட் எடுக்கணும் இல்லையா? ஏங்க, அன்றைக்கே அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், 2 மொழி தேவை போதும் என்று சொன்னார்கள். ஒன்றை நான் பதிவு செய்ய நான் காத்திருக்கிறேன். 1938ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள், அதாவது தமிழ் வாழ்க என்று சொல்லி அன்றைக்கே சொன்னவர் தந்தை பெரியார் அவர்கள். ஆனால் இன்றைக்கு வேண்டும் என்று மாட்டை கடித்து மனுஷனை கடிச்சு எப்படியாவது திமுகவை இல்லையா ஒழிச்சுன்றதுக்காக பள்ளி கல்வித்துறை என்னையா பண்ணுச்சு? பள்ளி கல்வித்துறைக்கு வந்து நீ நிதி ஒதுக்குறத விட்டுட்டு எப்படி மிரட்டுற? அதாவது மும்மொழியை ஏற்றுக்கொண்டால் தான் பள்ளி கல்வித்துறைக்கு நிதி வழங்கப்படும் சொன்னீர்கள். ஆனால் இந்த பட்ஜெட்டிலே மாண்புமிகு முதலமைச்சர் 10,000 கோடி கொடுத்தாலும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அதற்காக மாணவர்கள் அதாவது இது பண்ணக்கூடாதுன்னு இந்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி இருக்கிற கூடிய ஒரே ஒரு முதலமைச்சர் மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை அடக்கி வாசி. உன்ன மாதிரி நாங்களே எவ்வளவு பேரை பார்த்திருக்கிறோம். நேருவை பார்த்திருக்கிறோம், இந்திரா காந்தியை பார்த்திருக்கிறோம். நாங்க இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் 1949ஆம் ஆண்டுகள் இவர்கள் இளைஞர் குளித்தலையில் போட்டியிடுகின்ற போது சுயேட்சையாக உதய சூரியன். இன்றைக்கு 2025 உதய சூரியன், 75 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம். உங்க Modi என்ன பண்ணார்? அதுவும் Modi மாதிரி ஒரு திருக்குறள் உலக வரலாற்றில யாரும் பேச முடியாது. ஒரு முறை அப்படிதான் சொல்றாரு Modi. அடே அப்பா, நீருயர நெருப்புயர நெருப்புயர, நம்மாலு போட்டானோ பேஸ்புக்ல மண்ணெண்ண உயர, டீசல் உயர, வக்கால ஓலி கேஸ்ல உயர. அதுவும் போன மாசம் சொன்னாரு பாரு, பொங்கலுக்கு போன வருஷம், அடே அப்பா அனைவருக்கும் பொங்கல் நல்ல வாழ்த்துக்கள். ஆடா பாவி, நீங்க உங்க Modi ஒண்ணுமே செய்யல. அந்த 5 லட்சம் கதையெல்லாம் டைம் இல்ல, அடுத்த மீட்டிங்ல பேசிக்கிறேன். ஆட்டுக்குட்டி அண்ணாமலையே, நான் இங்க ஒண்ணு சொல்றேன். என் தம்பி சிற்றரசு சூப்பர் ஸ்டார் மாவட்ட செயலாளர், நான் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிறேன். நீ அரவக்குறிச்சியில போய் தோந்து விட்ட, கோயமுத்தூர்ல தோந்து விட்ட. நான் இங்க தம்பிகிட்ட கேக்குறேன், எங்க சித்தரசு கிட்ட நீ வந்து மாநகராட்சி கவுன்சிலரை தேய்ச்சி பாருடா.
உனக்கு தான் பேச தெரியுமா? ஏன் எங்க கட்சியில கிளை கிளை கட்சியாரு கூட பேச்சாரு. இவன் போய் இந்த ஆளு போய் ஓட்டு கேட்க சொன்னா, அங்க பாரு, நீங்க வந்து டிவி இதுல கூட பாத்திருப்பீங்க, கலா மாஸ்டரோட போயிட்டு குட்டியானை கூட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடி ரெண்டு பேரும் நீங்களா பாத்திருப்பீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கணும் இல்லையா? நான் தம்பிகிட்ட கூட மாநகராட்சி கவுன்சிலராக நிற்கின்ற போது நானே என்னுடைய அன்பு தம்பி என்று சொல்லி வாக்கு கேட்க வந்தேன். ஆனா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை என்ன பண்ணா தெரியுமா? கோயம்புத்தூர்ல கலா மாஸ்டர் கூட்டிக்கிட்டு குட்டி யானையில மக்கள் அப்படியா வடிவேலு சொன்ன மாதிரி மாப்பு வச்சுட்டாயா ஆப்பு. இப்ப ஒண்ணுமே இல்லையா? திமுக இன்னொரு அம்மா தமிழிசை சவுந்தரராஜையே கலைஞர் தலைவர் கலைஞர் உனக்கு சீட்டை கொடுத்தாரு, அதாவது எம்பி சீட்டு. இந்த அம்மா சொல்லுது, என்னை ஹிந்தி ஹிந்தி என்று சொன்னால் எனக்கு கோபம் வரும். அந்த அம்மா அப்படிதான். அடே அப்பா, அதாவது தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். இந்த அம்மால தாமரையும் மலராது. அன்னைக்கு நாடாளுமன்றத்துல 47% இன்றைக்கு இந்தியா டுடே பத்திரிகையில சொல்லியிருக்கு. இன்றைக்கு 5% உயர்ந்திருக்கிறது. நான் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறேன். பெண்கள் அடுத்த முறையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் வாக்களிப்பேன் என்று சொல்கிறார்கள். சாதனையை சொல்லலாம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அடக்கி வாசி, நீ என்னைக்குமே ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? உனக்கு அடுத்த மீட்டிங் இன்னும் ஸ்ட்ராங்கா இது பண்றேன். இன்னொருத்த சீமான் பைத்தியக்கார பையன், அவன் அரைலூசா முக்காலூசா, அடே அப்பா அவன் சொன்னான் பாரு. ஏண்டா பிரபாகரன் எவ்வளவு பெரிய வந்து ஒரு தலைவன், தலைவர் கலைஞர் அன்றைக்கே வந்து பார்த்தோம் என்று சொன்னால் பிரபாகரனை வந்து அன்னைக்கே சப்போர்ட் செய்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். இவர் வந்து என்னமோ வந்து சமையல்காரனா பேசுறாரு. அவர் எவ்வளவு பெரிய பிரபாகரன் தலைவரை எனக்கு வந்து அப்படியே உட்கார்ந்தாரு. 12 கிலோ வந்து ஆமைக்கறி வச்சாரு. ஆமைக்கு கைமைக்கு பிறந்திருப்பானா உம்மால? அப்புறம் 12 கிலோ ஒன்னா தின்னுவானா? இட்லியை புட்டா கறி வருதாண்ட முட்டாள் பயல. ஏண்டா நீங்களா வாய்க்கிலேயே பேசுவீங்க இல்லையா? திமுக ஒழிப்பேன்றீங்க, இப்ப வேறு வேற வந்துருச்சு. நான் என்ன சொல்றேன்னா அடக்கி வாசி இல்லையா? நீ ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? நாங்கெல்லாம் எவ்வளவு ஒரு டீசெண்டா உங்களுடைய அப்பா இறந்த போது கூட எங்களுடைய மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் நான் இருக்கிறேன் என்று சொன்னவர் எங்களுடைய மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஒரு எளிமையான முதலமைச்சர். கேளுங்க, தப்பு கிடையாது இல்லையா? ஆனா இவங்கெல்லாம் இப்படி வந்து நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர். ஒண்ணு மட்டும் லாஸ்டா சொல்லிட்டு முடிக்கிறேன். நடிகர்கள்லாம் யாரும், அதாவது எத்தனையோ நடிகர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க. சிவாஜி மாதிரிலாம் ஒரு நடிகர் யாருமே கிடையாது. அவரு மாதிரிலாம் அப்படியே ஒவ்வொரு உடம்பும் நடிக்கும், ஒவ்வொரு கண்ணும் நடிக்கும்.
அவரும் கட்சி ஆரம்பிச்சாரு. அவரு திருவையாறு சட்டமன்றத்துல நின்னாரு. ஆனா தோந்து போனாரு. அன்றைக்கு வெற்றி பெற்றது துரை சந்திரசேகர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்ந்தவர், இன்றைக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், இன்றைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் துரை சந்திரசேகர். பாவம் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா அவரு செத்தது வேற யாரும் கிடையாது, பிரேமலதா விஜயகாந்த் தான். பாவம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்த ஒரு கூட்டணி வைக்க சொல்லி அவரு போயிட்டாரு. அப்புறம் என்ன ஒரு பெரிய விஷயம் தெரியுமா? அதாவது வந்து டி ராஜேந்திரன், பாக்கியராஜ், கமல்ஹாசன் நான் குறை சொல்ல, எங்க கூட்டணியோடு இருக்கிறாரு. அவரு மாதிரிலாம் யாருமே ஒரு அழகா நடிக்க முடியாது. அப்படியே அந்த ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா காலே இல்லாத ஒரு குட்டி கமல் மாதிரி நடிப்பாரு. அது ஒரு படத்துல நான் முடிச்சுக்கிறேன். அது ஒரு படத்துல பார்த்தோம் என்று சொன்னால், குணான் ஒரு படத்துல பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு கதாநாயகி கூட்டிட்டு போயிருவாரு. அங்க போய் மலையில இன்னைக்கு திமுக கூட இருக்கிறாருன்னா அவர் நல்ல ஒரு திறமையானவர். நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த நாட்டு மக்களுக்காக சீன் போடுறவங்களா கிடையாது, அது விரிவா சொல்றேன். நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், அதாவது ஒண்ணு மட்டும் சொல்றேன் தாய்மார்களே, இன்னைக்கு எவ்வளவு சாதனை செய்யறா இந்த பட்ஜெட், எவ்வளவு அருமையான பட்ஜெட் தாய்மார்களே. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி தாய்மார்களுக்கு பணியாற்றினாரோ அதுபோல் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உங்களுக்காக உழைக்கிறார், பெண்களுக்காக உழைக்கிறார். இந்த 1000 ரூபாய் போயிரும். தப்பி தவறி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிருந்தாருன்னா அடவு வச்சிருப்பார் தமிழ்நாட்டை. இன்னைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க, நூறாண்டு காலம் வாழ்க என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் வாழையடி வாழையாக இந்த தமிழ் சமுதாய மக்களுக்காக சிறை சென்ற குடும்பம் 2026 உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உங்களுடைய மேலான வாக்குகளை உதய சூரிய சின்னத்திலே வாக்கு தாருங்கள் என்று தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.